ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi ரெண்டாம் பத்து பத்தாம் திருமொழியின் நாலாம் பாசுரத்தை அனுபவிக்க நாம் ஏற்கனவே மானசீகமாக ஆயர்பாடியில தான் தயாரா இருக்கோம். இப்போ நாலாவது கோபிகை பெரியாழ்வார் யசோதையிடம் வந்தாள். பெரியாழ்வார் யசோதை கேட்டா, மா முதல் பெண்ணு அங்க பார்த்தா யமுனை கரையில வந்து விஷமம் பண்ணான்னா, ரெண்டாவது பெண் பொய்கை கரையில விஷமம் பண்ணான்னா, மூணாவது பெண் அந்த தாமரை பொய்கை காளியனுடைய குளத்துல போய் நாட்டியமாடினா என்னால தாங்கிக்க முடியலன்னு புகார் சொல்லிட்டு போனா, அவள்கிட்டெல்லாம் இவ்வளவு விஷமம் பண்ண கண்ணன் உங்ககிட்ட என்னமா விஷமம் பண்ணான்னு கேட்டா பெரியாழ்வார் யசோதை. அந்த பெண் சொன்னா, என்கிட்ட விஷமமே பண்ண மாட்டேங்கிறான், அதான் பிரச்சனைன்னா. பெரியாழ்வார் யசோதை சொன்னா, விஷமம் பண்ணலைன்னா நல்லது தானம்மா, பேசாம போயிட்டு வா என்ன. அது எப்படி, நான் கண்ணனை மனசார காதலிக்கிறேன், கண்ணனையே விரும்புகிறேன், அவன் வந்து என்னை சந்திப்பானான்னு காத்துட்டே இருக்கேன். ஆனா திடீர்னு பார்த்தா நான் தேனுகாசுரனோட சண்டை போடணும், எனக்கு வேலை இருக்குன்ட்டு போறான். அப்புறம் திரும்ப வரேங்கிறான். அப்புறம் ஏன்டா வரலன்னு கேட்டா, இல்ல இல்ல இந்திரன் கல்மழை பொழிஞ்சிருக்கான், கோவர்தன மலையை நான் தான் ஒரு வாரம் தாங்கி பிடிச்சு எல்லா ஆயர்கள் ஆணையர்கள் எல்லாம் காப்பாத்தணும்னு அங்க போறான். அவனுக்கு கோவர்தன மலையை பாக்குறதுக்கு நேரம் இருக்கு, தேனுகனை அடிக்கிறதுக்கு நேரம் இருக்கு, பணம் பழத்தை எல்லாம் பறித்து நண்பர்களுக்கு கொடுக்க நேரம் இருக்கு, என்னை மட்டும் பாக்குறதுக்கு நேரமே இல்லையா? இந்த பொசசிவ் நேச்சர் உள்ளவாள்லாம் சொல்லுவா இல்லையா, உங்களுக்கு அதுக்கு நேரம் இருக்கு, இதுக்கு நேரம் இருக்கு, எதுக்கோ நேரம் இருக்கு, ஆனால் என்னை பார்ப்பதற்கு மட்டும் உங்களுக்கு நேரம் இல்லையான்னு கேட்பா இல்லையா? அது போல அந்த பெண் புகார் சொல்றாளாம், என்னை மட்டும் இப்படி தவிக்க விடுறானே கண்ணன், இது நியாயமானு கேட்கறா. அதுதான் நாலாவது பாசுரம். அப்ப முன் பாசுரங்களுக்கும் இதுக்கும் வேறுபாடு தெரிகிறதா? முன்னாடி மூணு பாசுரம் விஷமம் பண்ணினான்னு கம்ப்ளைண்ட் பண்ணா, நாலாவது பாசுரம் விஷமம் பண்ண மாட்டேங்கிறான்னு கம்ப்ளைண்ட் பண்றா. பாசுரத்தை அனுபவிப்போம். தேனுகன் ஆவி செகுத்து பனங்கனி தான் எரிந்திட்ட தடம் பெரும் தோளினால் வானவர் கோன் விட வந்தமழை தடுத்து ஆனிரை காத்தானால் இன்று முற்றும் அவை உய்யக் கொண்டானால் இன்று முற்றும். தேனுகன் ஆவி செகுத்து பனங்கனி தான் எரிந்திட்ட தடம் பெரும் தோளினால் வானவர் கோன் விட வந்தமழை தடுத்து ஆனிரை காத்தானால் இன்று முற்றும் அவை உய்யக் கொண்டானால் இன்று முற்றும். அந்த பெண் சொல்றா, ஒரு நாள் என்னை சந்திக்க வரேன்னு சொன்னா கிருஷ்ணன், அதனால நானும் தோட்டத்தில் காத்திருந்தேன். காத்திருந்து காத்திருந்து கால் தான் வலிச்சது, கண்ணன் வரவே இல்லை. பார்த்திருந்து பார்த்திருந்து கண் பூத்து போச்சு, ஆனா கண்ணன் வரவில்லை. அப்புறம் ரொம்ப நேரம் கழிச்சு வந்தான். ஏன் தாமதம்னு கேட்டா, தேனுகனோட சண்டைக்கு போனேங்கிறான். தேனுகன் ஆவி செகுத்து, தேனுகன்னு ஒரு அசுரன், அவன் கழுதை வடிவத்துல ஒரு பனந்தோட்டத்துல இருந்தானாம். பனை மரங்கள் நிறைய இருந்தா அதுக்கு பனந்தோட்டம்னு பேரு.
பணத்தோட்டம் இல்ல, பனந்தோட்டம். பனைமரங்கள் நிறைய இருக்கக்கூடிய ஒரு பனங்காடு, பணத்தோட்டம். அதுல தேனுகாசுரன்னு கழுதை வடிவத்துல ஒரு அசுரனும் அங்கே வசித்து வருகிறான். கண்ணனும் அவன் நண்பர்களும் மாடு மேய்க்க போகும்போது கண்ணனுடைய நண்பர்கள்லாம் பணம் நொங்கு பனம்பழம் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டா. கண்ணன் வாங்கோன்னு எல்லாரையும் அழிச்சுட்டு போனான். அப்போ அந்த தேனுகாசுரன் கழுதாசுரன் உள்ள இருக்கானே, அவன் கண்ணனை தாக்க வந்தான். கண்ணன் என்ன பண்ணானா, தேனுகன் கழுதை வடிவான அந்த தேனுகாசுரனுடைய நாலு கால்களையும் அப்படியே பிடிச்சான். கழுத காலாலதான் உதைக்கும், குறிப்பா பின்னங்காலால நாலு காலையும் பிடிச்சானா. பிடிச்சு என்ன பண்ணான்னா ஆவி செகுத்து, செகுத்துனா முடித்துன்னு அர்த்தம், ஆவினா உயிர், ஆவி செகுத்து அவன் உயிரை முடிச்சானா. எப்படி முடித்தான்னா ஒண்ணும் பண்ணல, அப்படியே நாலு காலை பிடிச்சு கழுதையை தூக்கினான். ஒரு சுத்து சுத்தினான். கண்ணன் சுத்தின வேகத்திலேயே தலை சுத்தி தேனுகன் இறந்து போயிட்டானா. அப்ப தேனுகன் ஆவி செகுத்து அவன் உயிரை முடிச்சான். எப்படி ஒரு சொழட்டு சுழட்டி சுத்தின வேகத்துல அந்த தேனுகனையே முடிச்சுட்டான். முடிச்சதோட நிக்கலையான். அங்க இருக்கிற பனைமரங்கள் எல்லாம் கவனிச்சானா கண்ணபிரான். அந்த பனைமரங்கள் அத்தனைக்குள்ளேயுமே அசுரர்கள் அமர்ந்து இருக்கிறார்கள். மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார், ஆசுரமான பனை மரத்தின், ஆசுரம்னா அசுர ஆவேசம், பாக்குறதுக்கு மரம் மாதிரி இருக்கும், உள்ளுக்குள்ள அசுரர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். இப்படி பாகவதத்தில் சொல்லப்படவில்லை, இது பெரியாழ்வார் சேர்த்து பாடின விஷயம். இந்த ரெண்டு இரட்டை மரங்களை கண்ணன் சாய்க்கிறான் அல்லவா, குபேரனுடைய பிள்ளைகள் நளகூபரன் மணிகிரீவன், ரெண்டு அர்ஜுன மரங்களா இருப்பா, கண்ணன் சாய்த்தான். அதையுமே பெரியாழ்வார் பாடும்போது அதுல வெறும் நளகூபரன் மணிகிரீவன் மட்டும் கிடையாது, அந்த மரத்து மேல ரெண்டு அசுரர்களும் அமர்ந்து இருந்தார்கள் கண்ணனை அழிப்பதற்காக. இவாளுக்கு சாப விமோச்சனம் கொடுக்கிற சாக்குல அந்த ரெண்டு பேருக்கும் கண்ணபிரான் அவர்களை அழித்தொழித்து விட்டான், டூ இன் ஒன்னா கிருஷ்ணன் பண்ணிட்டான்னு சொல்லி அங்கேயும் பாடியிருக்கார். அதே போல பாகவதத்துல இந்த இடத்துல பனைமரங்கள் இருந்தது, தூக்கி அடிச்சு பனம்பழத்தை எடுத்து நண்பர்களுக்கு கொடுத்தான் இருக்கு. ஆனா பெரியாழ்வார் ஒரு விஷயம் சேர்த்து பாடியிருக்கார், அதெல்லாம் அசுர ஆவேசம் உள்ள பனைமரங்கள், அந்த மரங்கள் எல்லாமும் அசுரர்கள் உட்கார்ந்துருக்கா. அதனால கண்ணன் என்ன பண்ணானா, தேனுகன் ஆவி செகுத்து அந்த தேனுகனை ஒரு சுத்து சுத்தி முடிச்சுட்டான். முடிச்சுட்டு பனங்கனி தான் எரிந்திட்ட தடம்பெரும் தோளினால், அந்த தேனுக்கன் கழுத இருக்கானே அவனை தூக்கி அந்த மரங்கள் மேல அடிச்சுட்டானா. அடிச்சதும் என்னாச்சுன்னா, கன்று குணிலா எரிந்தாயின்னு திருப்பாவேல் ஆண்டாள் பாடினா பாருங்க, கண்ணுக்குட்டி அசுரனை தூக்கி விளாம்பழ அசுரன் மீது அடித்த போது விளாம்பழ அசுரனும் மாண்டு போனான், கண்ணுக்குட்டி அசுரனும் மாண்டு போனான். அது போல இப்போ கழுதை அசுரன் தேனுகாசுரனை தூக்கி பனைமரங்கள் மேல அடிச்சான். அடிச்ச அடியில பனைமரத்துல இருந்த அசுரர்கள் எல்லாரும் மாண்டு போனார்கள். அவர்கள் ஒரு புறம் மாண்டு போக, மறுபுறம் பனங்கனி, கனினா பழம், பனங்கனி என்றால் பனம்பழம், அதெல்லாம் என்னாச்சுன்னா தான் எரிந்திட்ட அந்த பனம் பழங்களை பெறுவதற்காக தான் கண்ணபிரான் எரிந்திட்ட, இவனை வீசி எறிந்தான் அல்லவா, இந்த கழுதையாகிய தேனுகாசுரனை பனங்கனி தான் எரிந்திட்ட, அதை தூக்கி வீசினான் அல்லவா, அப்படி வீசிய தடம் பெரும் தோளினால். தட அப்படின்னா விசாலமானன்னு அர்த்தம், பெருனா பெரியன்னு அர்த்தம். தடம் பெரும் விசாலமாக பெரிதாக இருக்கக்கூடிய தோளினால் தன் தோள்களாலேயே அந்த தேனுகாசுரனை தூக்கி மரங்கள் மீது அடிச்சு, ஒரு பக்கம் அதில் இருந்த அசுரர்கள் மாண்டு போனார்கள், மறுபுறம் அந்த பனங்கனிகள் எல்லாம் அப்படியே திமு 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 திமுன்னு கீழே கொட்டித்தான். நண்பர்கள்ட்ட சொன்னா கண்ணபிரான், பா யாருக்கெல்லாம் என்னென்ன வேணுமோ நன்னா எடுத்து ஆனந்தமா பனம்பழம் சாப்பிடுங்கோ அப்படின்னு நண்பர்களுக்கு கொடுத்துட்டான். தேனுகன் ஆவி செகுத்து ஒரு பக்கம் கழுத அசுரனை தூக்கி ஒரு சுத்து சுத்தி முடிச்சான். பனங்கனி பனைமரத்து மேல அவனை தூக்கி அடிச்ச வேகத்துக்கு அந்த கனிகள் எல்லாம் கீழே விழுந்தது. இப்படி தான் எரிந்திட்ட அந்த தேனுக்கனை தூக்கி வீசிய தடம் பெரும் தோளினால், பெரிய விசாலமான அந்த தோள்கள். ஆக ஒரு நாள் ஏண்டா வரலன்னு கேட்டா இந்த சம்பவம் நடந்தது. என்கிட்ட வந்து கதை சொல்றான். இந்த பனம்பழத்தை பனம்பழத்தை சாப்பிட்றதுக்காக பனந்தோட்டம் போனேன்னா தேனுக்குன்னு அசுரன் இருந்தான், பிடிச்சேன், தூக்கினேன், அடிச்சேன், பனம்பழங்கள்லாம் கீழே கொட்டித்து நண்பர்களுக்கெல்லாம் கொடுத்தேன். இந்த கதை சொல்லிட்டு இருக்கானே ஒழிய என்ன ஏன் சந்திக்க வரலன்னு கேட்டா பதில் சொல்ல மாட்டேங்கிறான். அதுதான் பரவாயில்ல. இன்னொரு நாள் என்னை சந்திக்க வருவான்னு பார்த்தேன். அன்னைக்கு பார்த்தா தடம் பெரும் தோளினால், எந்த தோளால தேனுக்கனை தூக்கி வீசினானோ தடம் பெரும் தோளினால் அதே தோள்களால வானவர் கோன் விட வந்த மழை தடுத்து, அதே தோள்களால கோவர்தன மலையை தாங்கி பிடிச்சுன்னு நிக்கிறான். ஊரே அவனுக்கு கீழே கூடி இருக்கு. கிருஷ்ணன்ட்ட வந்து கஞ்சாடையில கேட்டேன், ஏண்டா தனிமையில என்ன பார்க்க வர என்ன, இங்க பார்த்தா மலையை தூக்கி வச்சு நின்னுட்டு இருக்க, ஊரே உன் பின்னாடி கூடி இருக்கு, என்ன நடக்கிறதுன்னு கேட்டேன். அப்ப சொல்றான், வானவர் கோன் விட, வானவர்னா தேவர்கள், வானவர் கோன், கோன்னா தலைவன், வானவர் கோன் தேவர்களின் தலைவன் இந்திரன், விடனா ஏவி விடன்னு அர்த்தம். இந்திரன் ஏவி விட்டுருக்கான் எதை, மேகங்கள் எல்லாம் ஆயர்பாடியில கல்மழை பொழிய வேண்டும்னு சொல்லி வானவர் கோன் விட இந்திரன் மழை மேகங்களை ஏவி இருக்கான். அதனால வந்த மழை பெய்ய வந்த மழை தடுத்து, அந்த மேகங்கள் தந்த மழை இருக்கே, கல் மழை, ஆலங்கட்டி மழை, இந்த ஹெயில் ஸ்டோன்ஸ்னு சொல்றா பாருங்க, அப்படி கடுமையான மழை பெஞ்சிட்டு இருக்கு. வந்த மழை இந்திரன் ஏவி அதனால் வந்த மழை. அது ஏன் அங்க வந்த மழைன்னு குறிப்பிட்டு சொல்லியிருக்கார் பெரியாழ்வார்னா, அது எப்போதும் சாமான்யமா பொழியக்கூடிய மழை இல்லையா, வானவர் கோன் விட வந்த மழை இவன் செயற்கையா ஏற்படுத்தி இருக்கான். அப்படி இந்திரன் ஏற்படுத்தி பொழிந்த அந்த மழை தடுத்து, அதை தடுக்க வேண்டாமா, எல்லாரையும் காப்பாற்ற வேண்டாமா? அதுக்காகத்தான் இந்த கோவர்தன மலையை அந்த மழை தடுத்து, அந்த மழையை தடுப்பதற்காக இந்த கோவர்தன மலையை நான் குடையாக பிடித்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு நானா. அப்ப அந்த பெண் சொன்னாலாம், பாரு ஒரு நாள் என்னையா பார்க்க வரலன்னு கேட்டா பனந்தோட்டத்துக்கு போனேன், தேனுகாசுரனோட சண்டை போட்டேன், தாமதமாச்சுங்கிற, இப்ப என்ன பார்க்க வருவேன்னு பார்த்தா மலையை தூக்கி பிடிச்சிட்டு மழை முடியிற வரைக்கும் மழையை வச்சுட்டு இருப்பேங்கிற, என்னை எப்பதான் நீ பாத்துக்க போற, என்னை எப்பதான் காப்பாத்துவ அப்படின்னு கேட்டா அவன் சொல்றானா, எனக்கு உன்னை காப்பாத்துறத விட பசுமாட்டை காப்பாத்துறது தான் முக்கியங்கிறான். அப்ப பசுமாடு தான் உனக்கு முக்கியமா, நான் முக்கியம் இல்லையா? ஆனிரை காத்தானால் இன்று முற்றும். அதை எவ்வளவு அழகா அந்த பெண் சொல்றா பாருங்க. ஆநிரை, நிறைனா கூட்டம், ஆனா பசு, ஆநிரை பசு கூட்டங்களை காத்தானால், அதனா காப்பாத்திட்டான். இன்று முற்றும். அப்ப நான் அழிஞ்சு போக வேண்டியதானா? நண்பர்களை காப்பாத்துறேன்னு பணம் பழத்தெல்லாம் எடுத்து அவளுக்கு கொடுத்தான், தேனுகாசுரனை அழித்தான். பசுக்களை காப்பாத்துறேன் மழையில எல்லாம் மாட்டின்றுத்துன்னு சொல்லி கோவர்தன மலையை தாங்கி பிடித்து பசுக்களுக்கெல்லாம் அதை ஒரு கொடையா ஆக்கினான். ஆனிரை காத்தானால், இது எவ்வளவு அழகான வார்த்தை பாருங்க. பசுவை காப்பாத்திட்டான் அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த பாவைய காப்பாத்தலைன்னு அர்த்தம். பசுமாட்டை காப்பாத்தினா என்ன காப்பாத்தல? இன்று முற்றும், நான் அவ்வளவுதான் அழிஞ்சு போக வேண்டியதானா? அவை உய்ய கொண்டானால் இன்று முற்றும். உய்தல் அப்படின்னா உஜ்ஜீவனம் பெறுதல், உயர்வு பெறுதல்னு அர்த்தம். அவை உய்ய கொண்டானால் பசுக்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுத்துட்டான். என்ன ஏற்றம்னா, கண்ணபிரான் அப்படியே எப்போதும் வருடி விட்டு வருடி விட்டு வருடி விட்டு அந்த பசுக்கள் ஏற்றம் பெற்றன. கண்ணனால் மேய்க்கப்பட்ட பசுக்கள். இன்னைக்கும் ஒரு கோசாலை பசுமாடை பார்த்தோம்னாலே உடனே நமக்கு யார் ஞாபகத்துக்கு வருவா? ராஜகோபாலனாக. கண்ணன்னு சொன்னா பசுமாடு. இன்னைக்கும் மன்னார்குடியில ராஜகோபாலன்னு சேவிக்கிறோம். பக்கத்திலேயே பசுமாடு இருக்கா இல்லையா? கோபிகை பக்கத்துல இருக்காளோ இல்லையோ, பசுமாடு பக்கத்துல இருக்கு. அந்த பசுமாடுக்கு உய்வு தந்து விட்டான். உஜ்ஜீவனம்னு சம்ஸ்கிருதத்துல சொல்லுவா. அதத்தான் அவை உய்ய கொண்டானால், உய்ய கொள்ளுதல்னா உய்வடைய செய்தல். பசுமாட்டுக்கு எவ்வளவு பெரிய ஸ்தானத்தை பகவான் வாங்கி கொடுத்துட்டான். முன்னாடியும் பசுவுக்குன்னு ஏற்றம் உண்டு, இருந்தாலும் கண்ணன் வந்து அவன் கையால பசுவை மேய்ச்சாங்கிறதுக்கு அப்புறம் என்ன தருந்தாலும் ஒரு கோசாலைன்னா அங்க கிருஷ்ணனுடைய ஒரு திருமேனி. பசு என்றவுடன் கண்ணனுடைய குழலோசை, கண்ணன் எப்படி மாடு மேய்ச்சான், இதான ஞாபகம் வருது. கிருஷ்ணனோட ஐடென்டிஃபை பண்ணி கொள்ளும்படியாக பசுவுக்கு ஏற்றம் கொடுத்தான். ஆனா இந்த கோபிகைக்கு கண்ணனின் நாயகி அப்படிங்கிற ஸ்தானத்தை கொடுக்கல, என்னை கண்டுக்க மாட்டேங்கிறான். இன்று முற்றும் நான் முடிஞ்சே போயிட்டேங்கிறாளாம். உங்களுக்கு தோணும், நீ ஏதோ இந்த பாட்டுக்கு வித்தியாசமா அர்த்தம் சொல்ற மாதிரி இருக்கே, அப்படிதான் வியாக்கியானம் பண்ணியிருக்காளான்னா, மணவாள மாமுனிகள் இதுக்காக தனி பேராகிராஃபே போட்டிருக்கார். வியாக்கியானம் பண்ணி முடிச்சுட்டு, இத்தால் ரக்ஷிய வர்க்கத்துக்கு வந்த வருஷ ஆபத்தை போக்கினவன். அவன் தன்னால் காக்கப்பட வேண்டியவர்களுக்கு எந்த ஆபத்து வந்தாலும் போக்குவான். அது மழையால வந்தாலும் சரி, அசுரனால வந்தாலும் சரி, இந்திரனால வந்தாலும் சரி, எல்லா ஆபத்தையும் போக்கினான். எல்லாத்தையும் போக்கினவன் எங்களுக்கு விரக ஆபத்தை விளைவித்து நலியான் என்றான். அவனேதான் அவனை பிரிந்த அந்த வேதனை, விரகம்னு சொல்லுவா. காதலனை பிரிஞ்சு காதலி வேதனைப்படுவதற்கு விரகம்னு பேரு. இது அத்தனையும் மாமுனிகள் பண்ண வியாக்கியானம். என்னை வந்து சந்திக்காமல் விரகம்னு அவனை பிரிந்து வாடக்கூடிய துயரத்தை கொடுத்து என்னை அவன் படுத்துறானே, ஆன பின்பு அவனாலே நாங்கள் இன்று முடிவுதோம் என்கை. அதனால நான் முடிஞ்சு போனேன். என்கிட்ட வந்து விஷமம் பண்ணணும்னு ஆசைப்படுறேன், என் மேல சேத்த பூசிட்டு போனாலும் கண்ணன் கைப்பட்ட சேறு மேலப்பட்டதேன்னு நான் சந்தோஷப்படுவேன். என் வஸ்திரத்தை திருடின்னு போனாலும் என் கண்ணன் தானே கொண்டு போனான், மனசையே கொண்டு போனவன் ஆடையை கொண்டு போனா என்னன்னு தான் நினைப்பேன். ஆனா அப்படிப்பட்ட கண்ணன் என்கிட்ட விஷமம் பண்ணாம என்னை போட்டு படுத்தின்னு இருக்கானே, இதை என்னால தாங்கிக்க முடியல. கொஞ்சம் கிருஷ்ணனை பார்த்தா என்னை வந்து சந்திச்சுட்டு போக சொல்லு, என்கிட்ட வந்து விளையாட சொல்லுன்னு அந்த பெண் சொல்லிட்டு போறா. ஆனா இந்த நான்காவது பாசுரம், தேனுகன் ஆவி செகுத்து பனங்கனி தான் எரிந்திட்ட தடம் பெரும் தோளினால் வானவர் கோன் விட வந்தமழை தடுத்து ஆனிரை காத்தானால் இன்று முற்றும் அவை உய்யக் கொண்டானால் இன்று முற்றும். தேனுகன் ஆவி செகுத்து பனங்கனி தான் எரிந்திட்ட தடம் பெரும் தோளினால் வானவர் கோன்விட வந்த மழை தடுத்து ஆனிரை காத்தானால் இன்று முற்றும் அவை உய்யக் கொண்டானால் இன்று முற்றும். தேனுகாசுரன் என்ற கழுதை அசுரனுடைய ஆவி முடிந்து போகும்படியாக பண்ணி பனம் பழங்களெல்லாம் கீழே விழும்படி வீசி எறிந்து அசுரர்கள் ஆவேசித்த அந்த பனமரங்களையும் அழித்து அந்த கழுதையை தூக்கி வீசினானே அதே அந்த பெரிய தோள்களாலே கோவர்தனம்ங்கிற மலையை தாங்கி பிடிச்சு இந்திரன் பொழிந்த கல்மழையிலேருந்து பசுமாடுகளையும் காப்பாத்தினான். அதை காப்பாத்தினான். நான் முடிஞ்சு போனேன். அந்த பசுமாட்டுக்கும் உயர்வு கொடுத்தான், எனக்கு கொடுக்கல, முடிஞ்சு போனேன் என்று அந்த பெண் சொல்வதுதான் இந்த பாசுரத்தின் திரண்ட பொருள். அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம். He destroyed the life of the donkey demon and threw him away on the palm trees so that the palm fruits will fall down. With those same shoulders, he held the hill as an umbrella and protected the cows from the rain of Indra. So I am dying. The same Lord uplifted the cows, but I am dying என்பது இதற்கான ஆங்கில வடிவம். அந்த பெண்ணுக்கு சமாதானம் சொல்லி பெரியாழ்வார் யசோதை அனுப்பிடுறா. இப்ப அடுத்த பெண் வந்தா என்ன சொன்னா அடுத்த பாசுரத்தில் காண்போம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.